காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் ஒரு அடி உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழக விவசாயிகளின் முக்கிய நீர் ஆதாரமான மேட்டூர் அணை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு கட்டப்பட்டது. நூற்றி எழுபது அடி ஆழம் உள்ள இந்த அணையில் தொன்னூற்று மூன்று புள்ளி நான்கு ஏழு டி எம் சி தண்ணீர் தேக்கி வைக்க முடியும். இந்த அணையின் மூலம் பதினாறு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டும் கர்நாடக மாநிலத்தில் இருந்து தண்ணீர் திறந்து விடவில்லை. இந்த நிலையில் தற்போது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. இதனால் காவிரியின் துணை ஆறுகளான தொப்பையாறு, பாலாறு ஆகிய நீர்நிலைகளில் நீர்மட்டமும் உயர்ந்து வருகிறது. இதனால் இருபது அடிக்கும் கீழே இருந்த மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. அணைக்கு நீர்வரத்து மேலும் அதிகரிக்குமானால் அணை நீர்மட்டம் வேகமாக உயர வாய்ப்புள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். முன்னதாக எண்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக மேட்டூர் அணையை தூர்வாரும் பணிகளை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நேற்று தொடங்கி வைத்தார். இதனால் அணையில் நீர் தேக்கி வைக்கும் திறன் பத்து சதவீதம் அதிகரிக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது.